இறைவாணியர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மிதுனம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2026 அப்படிங்கிறத கணிச்சு சொல்றதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க தெய்வீக ஜோதிடர் ER Balakrishna Reddy ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மிதுன ராசிக்கு இந்த 2026 என்னென்ன மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுது?
ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கீங்க. எனக்கு வேலை கிடைக்குமா, தொழில் அமையுமா, நல்ல வாழ்க்கை வருமா, சுப விஷயங்கள் கை கூடுமா, எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலையா சார் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் மிதுன ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குரு வந்து உங்களுக்கு ஜென்மத்திலேயே இருக்காரே சார், எப்படி சார் அப்படின்னா, குருவுக்கு ஸ்தான பலத்தை விட பார்வ பலம் சொல்லக்கூடிய 5, 7, 9 பார்வையினால உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமும் கலத்திர பாவமும் பாக்ய பாவமும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட இது வரைக்கும் கணவன் மனைவி உறவு சரியில்லாதவங்க, முன் கோபம் அதனால் இருந்தவங்க பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்வார்கள், அற்புதமான வாழ்க்கை வரும். அதே நேரத்தில் சொத்து சுகம், ஸ்திர சொத்துக்கள் சேரும், வருமானங்கள் அதிகமாக வரும். ஆகவே இது ஒரு சுபமான வருஷமாக இருக்கும்.
கண்டிப்பா சார், சொத்துக்கள் சேரும், சுபங்கள் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த அரசு வேலைக்காக தயார்படுத்திட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் இல்ல தேர்வுகளை சந்திக்கக்கூடிய மாணவர்களுடைய கால சூழல் 2026 எப்படி இருக்கும்?
10ஆம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகன் அப்படின்னு சொல்றான். இங்கே 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான யோகத்தை கொடுப்பார், நல்லா இருக்கும். உங்களுக்கு வருமானங்களை கொடுப்பார், முக்கிய பொறுப்புகளை கொடுப்பார், அதிக உழைப்பை கொடுப்பார். அதில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தூங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது. அதனால் கொஞ்சம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்க்கணும் இல்லைங்களா? என்னதான் வருமானம் வந்தாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்களுடைய ஆரோக்கியத்தை பேஸ் பண்ணி தான் வாழ்க்கையை.
கண்டிப்பா.
ஆகவே உங்கள் ஆரோக்கியத்தை மனசில் வச்சு செயல்படும்.
கண்டிப்பா. பல நாட்கள் மிதுன ராசியில பாத்தீங்க அப்படின்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமணத்திற்கான இயக்கத்துல இருக்காங்க. அந்த திருமண தடை நீங்கி இந்த வருஷம் அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி கை கூடுறதுக்கு காத்துட்டு இருக்கு?
இந்த குரு வந்து உங்களுக்கு உச்சம் பெற போகிறார். இந்த குரு உச்சம் பெறுற காலத்தில் உங்களுக்கு திருமண வாழ்க்கை கடல் கடந்து போகக்கூடிய யோகங்கள்னு சொல்கிற மாதிரியே இது வரைக்கும் கை கெட்டினது வாய் கெட்டாமல் இருந்த உங்களது வாழ்க்கையில் நல்ல துணைவி துணைவன் வந்து சேருவான். கண்ணுக்கு பிடித்தமான உங்கள் ஜாதகத்துக்கு ஒத்து வரக்கூடிய அற்புதமான கெட்டி மேளம் உங்கள் வீட்டில் சத்தம் கேட்டே தீரும். குழந்தை சத்தம் கேட்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம்.
குழந்தை
இதை எல்லாத்தோட வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம், கடன்கள் தீரும். பழைய கடன்லாம் கொடுத்துருவீங்க. ஆனால் இந்த வீட்டுக்காக வாங்கிறது, நிலத்துக்காக வாங்கிறது புதிய கடன் ஏற்படும்.
கண்டிப்பா. பெரியவர்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்துல, உடல் நலத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் சார்?
கொஞ்சம் அவங்க வந்து சாப்பாடு விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களை பற்றின சிந்தனையை விட்டுருங்க. அவங்க கடந்த 7 வருஷமாக பையன் கஷ்டப்படுறான் சார், பொண்ணு கஷ்டப்படுறாங்கிறத விட்டுருங்க. இந்த வருஷம் அவங்களுக்கு சுபமான ஆண்டாக, நிச்சயமாக அச்சீவ் பண்ணக்கூடிய வருஷமாக, சாதிக்க பிறந்தவர்கள் தான் மிதுன ராசி.
நீங்க முதலே சொல்லியிருந்தீங்க குரு உச்சத்துல இருக்காரு மிதுனத்துக்கு அப்படின்னீங்க. அப்போ குரு பெயர்ச்சி இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் நடக்க இருக்கு. அப்போ குரு பெயர்ச்சி மூலமா மிதுனத்துல என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு வந்து தீரும்?
பொதுவாகவே குரு வந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் உச்சத்துக்கு வருவார். இந்த வருஷம் 12 ராசிக்குமே வரார், அதனுடைய பலன் கிடைக்கும் அவங்கவுங்களுக்கு.
ஓகே,
அதனால தான் நம்ம இந்தியாவுக்கு கூட நல்ல பலன் கிடைக்கும்னு நம்ம பொது பலனில் சொல்லியிருக்கோம்.
பல சொல்லியிருந்தோம்.
அது போய் பாருங்கள். ஆனால் அதே நேரத்தில் தங்கத்தினுடைய விலையும் தங்கத்தினுடைய வியாபார நோக்கமும் மாறும் அப்படின்றதுனால ஷேர் மார்க்கெட் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா
ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் நிதானமாக அவசரப்படாமல் தன்னுடைய எதிர்காலத்தை சிந்திச்சு செயல்பட்டாங்கன்னா அற்புதமான வாழ்க்கை வரும்.
கண்டிப்பா நிச்சயமா மிதுன ராசி நேயர்கள் இந்த வருஷத்துல கண்டிப்பா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரணும், மாற்றங்களை சந்திப்பீங்க அப்படின்னா அது எந்த கோயிலா இருக்கும் சார்?
இதில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கோவிலுக்கு போயிட்டு வர்றது அதிக சுப பலனும் நற்பலனையும் கொடுக்கும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு சண்முகரை வழிபட்டால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். புத்திசாலித்தனம் மட்டும் இல்லை, வரையிறதோ ஆடுறதோ பாடுறதோ கலைகளில் ஒரு ஈடுபாடு உடையவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இவங்களுக்கு அவார்டு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகவே திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் தீராத குறைகள் எல்லாம் தீரும், தெளிவான வாழ்க்கை அமையும். வாழ்க வளமுடன். All the best.
Sir, நீங்க சொல்லியிருந்தீங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ல நிறைய மாற்றங்கள் உச்சங்கள் இருக்கும் அப்படின்னு. அப்ப நீங்க சொன்ன மாதிரிதான் நிறைய மாற்றங்கள் நடக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப இந்த வருஷம் கவனத்துல இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன சார்?
நான் அந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் சொன்னேன் இல்லைங்களா, இவங்களுக்கு நீரினால் நெருப்பினால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆகவே கொஞ்சம் டூர் போகிறது, அங்கே போகிறது, இல்லை ஆஃபீஸ் விஷயமா வெளியே போகிறது, இரவு பயணத்தை யார் பகலில் பலம் அதிகம், இரவில் யார் பலம் அதிகம்னு ஒரு கணக்கு இருக்குது. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். ஆனால் அடுத்தவனுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய்ட்டு ட்ரெயினில் ஓடி போய் ஏறுறது, மோஷனில் இறங்குறது, இதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி போங்க ஸ்டேஷனுக்கு. Start early, reach early, safe early. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மலை போல் வர பிரச்சனைகள் பனி போல் மாறும்.
இந்த முதலீடு இல்ல சேமிப்பு இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார் மிதுன ராசினியர்களுக்கு?
கண்டிப்பாக இவங்களுக்கு முதல்ல கடன் தீர்ந்து சேமிப்பு சேரும். ஆனால் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலம். ரொம்ப லாபத்தை எதிர்பார்த்து அகல கால் வச்சிங்கன்னா பிரச்சனைகளில் மாட்டிக்குவீங்க. சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும்.